யூஸ் பண்ணலாமா? ஓ, பண்ணலாமே, பண்ணலாம் பண்ணலாம். நீங்கள் ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா வெல்லத்தை, மண்டை வெல்லம் இருக்குது பாருங்கள், அது ஒரு அளவான வெல்லமாக பார்த்து எடுத்து அதை நடுவில் குழி பண்ணி நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றலாம். அதை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா எந்த காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். விநாயகர் ஸ்தோத்திரங்கள் கூட சொல்லலாம் நீங்கள். சுக்கிரன் ராஜா பண்ணலாம். கண்ணாடி பவுலில் வச்சு வைக்கலாம். பூஜைக்கு நீங்கள் கல்கண்டு வச்சு கும்பிடலாம். கல்கண்டு, முந்திரி பருப்பு, திராட்சை. தினமும் காலையும் சாயந்தரமும் விளக்கேற்றி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணால் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். எங்கே இருட்டு, குப்பை, வேண்டாத வார்த்தைகள் பேசி திட்டுறது, சண்டையிடுறது, அந்த இடங்களுக்கு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வரமாட்டான். எங்கே சிரிப்பொலியும் சந்தோஷமும் நறு மனமும் இருக்கோ அந்த இடத்துக்கு தான் வருவாங்க. அதனால தான் நம்ம திட்டுனாலும் கூட கொஞ்சம் பொறுமையாக அன்பாக திட்டணும். அப்போ பாருங்கள், சண்டை வராது, சண்டை பிரச்சனை வராது. அதுவும் வயசு ஆக ஆக ரொம்ப பொறுமையாக கொண்டு வரணும். இன்றைக்கெல்லாம் நம்ம க்ளோஸ் ரிலேஷனுக்கு கூட நீங்கள் வெடுக்குன்னு சொன்னால் பிடிக்காது. முதல்ல கிளம்புறியா அப்படிம்பாங்க. காலம் அப்படி ஆயிடுச்சு. அதனால் லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்தட்டுன்னு வள்ளுவர் சொல்கிறார்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம இருந்தாலே நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். தாராளமாக செய்யலாம். நீங்கள் அதை என்ன செய்யணும், ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா மாற்றணும். அந்த வச்சிருந்த உப்பு, அரிசி, சர்க்கரையெல்லாம் சமையலுக்கு வச்சுட்டு மறுக்க புதுசாக வைக்கணும். அப்படி செய்யணும். இனிய நற்காலை வணக்கம் ரேவதி. நேற்று உங்களை காணலை. சத்தம் நல்லா கேட்குதாம்மா ரேவதி? சவுண்டு நல்லா கேட்குதா? நான் நேற்று ஈவினிங் நினைக்க உங்களை காணும் ரேவதியை நினச்சேன். நான் சோதனையெல்லாம் இல்லையேப்பா சுக்கரராஜா. நீங்கள் அப்போ உங்களுக்கு பெரிய கஷ்டம் வரதை அவர் சின்னதாக கொடுத்துருக்காருன்னு அர்த்தம்.
அலை இல்லாத கடல் உலகத்தில் இருக்கா சொல்லுங்க? பெரிய பணக்காரங்க, அவருக்கும் கஷ்டம் இருக்கும்ல. அந்த பணத்தை எப்படி கட்டி காக்குது? அது அன்னை எத்தனை அவருக்கு ஒரிசு இருக்கும். வேலை பார்க்குற வேலைக்காரன் நம்மளை நம்பி இருக்கானா, நமக்கு நம்பகமாக இருக்கானா, எத்தனை கஷ்டம் அவருக்கு இருக்குது. சும்மா பணக்காரனா அவங்களுக்குள்ள 1000 ஒரிசு இருக்கும். நம்ம நினச்சிக்கிறோம் அவன் பணக்காரன் ஜாலியாக இருக்கான்னு. அவன் பணத்துக்கு ஒரு நாள் சோதனை வந்தால் எவ்வளோ கஷ்டம். அதனால் நீங்கள் சோதனைன்னே நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்ணில் பட்ட கோயில்களுக்கெல்லாம் போங்க. கும்பிட கும்பிட உங்களுக்கு நல்லது தானே வரும். மலை போல் உள்ளது பனி போல் போகும். அதனால் சோதனைன்னு நினைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு என்ன சோதனை சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் திட்டக்கூடாது. சாமியை திட்டலாமா சொல்லுங்கள்? நீங்கள் இப்போ உங்கள் சோதனை தீரதுக்கு உள்ளங்கையில் உப்பு வச்சுக்கோங்க. என் கஷ்டத்தை எல்லாம் தீருத்தாயேன்னு மகாலட்சுமியை கும்பிட்டுக்கோங்க. அந்த உப்பை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டே என் கஷ்டத்தை எல்லாம் தீரம்மா, எனக்கு நிம்மதியை கொடுத்தாயே, 7 பிறவிக்கும் உன்னுடைய அருளை கொடுத்தாயே அப்படி வேண்டிட்டு அந்த உப்பை வாஷ் பேஷனில் கரைச்சி விட்ருங்க. 27 நாள் அப்படி செய்யுங்க. உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு வழி காட்டுவான் கலியுகத்தில்.